அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் திருவாரூர் ஆடிப்பூர பெருவிழா அழைப்பிதழ் இதில் போடுறேன். 28/7/2024லேருந்து 8/8/2024 வரைக்கும் நடக்கிறது. ஆக்சுவலாக ஆடிப்பூரம் வந்து 7/8/2024. அதுக்கு 6ஆம் தேதியே கமலாம்பாளோட தேர் அருமையாக வெகு சிறப்பாக ஓட இருக்குது. மெய்யன்பர்கள் பக்த கோடிகள் எல்லாரும் வந்திருந்து எல்லாம் வல்ல சக்தி வாய்ந்த சக்தி பீடத்தில் தலையாய பீடம் கமலாம்பா தவக்கோலத்தில் வீற்றிருக்கா. அவளோட தேரை இழுத்து எல்லாரும் கமலாம்பாவோட பேரருளுக்கு பாத்திரமாகணும். அழைப்பிதழில் போட்டிருக்கா எல்லாமே. 3/8/2024 யானை வாகனம், 4/8/2024 ரிஷப வாகனம் காளைன்னு போட்டிருக்கா ரிஷப வாகனம், 5/8/2024 கைலாச வாகனம், 6/8 அம்பாள் திருத்தேரோட்டம். அது என்ன பண்ணுவோம், அம்பாள் திருத்தேரோட்டம் சாயந்தரம் தான் இழுப்பா. 3:30 இந்த டைம் பார்த்துருப்பா, 3:30 to 4 இன்னும் சாயந்தரம் அப்படி இருப்பா. 7/8/2024 ஆடிப்பூர திருவிழா. திருக்கோயிலில் கொடியேற்றுறது மற்றது எல்லாம் இதில் போட்டிருக்கா. அவசியம் எல்லாரும் வந்திருந்து எல்லாம் வல்ல கமலாம்பாளோட திருத்தேரினை இழுத்து 6/8/2024 3:30 மணி சுமாருக்கு வந்துட்டேன்னா 4, 4:30க்கே இருக்கும். எப்படி போட்டிருக்கா, 4 மணிக்கு மேலே போட்டிருக்கா டைம். அவசியம் வந்து இழுத்து எல்லாம் வல்ல கமலாம்பாளுடைய பேரருளையும் எல்லாம் வல்ல தியாகேசன் பேரருளையும் பெறத்துக்கு எல்லோரையும் வருக வருக வந்து வடம் பிடித்து இழுத்து எல்லாம் வல்ல கமலையின் பேரருளை பெற உங்கள் அனைவரையும் அன்போடு பக்தியோடும் அழைக்கிறேன். Ramasamy from Kumbakonam. ஆரூரா தியாகேசா கமலாம்பா சரணம் சரணம் சரணம்.